கணமொழி கணங்களின் விதிகளை சரிபார்த்தல் பயிற்சி. Set theory, verify properties of sets exercise. நான்காவது வினா. வெண்படங்களை பயன்படுத்தி A union B intersection C equal to A union B intersection A union C என்பதை சரிபார்க்க. கொடுக்கப்பட்டிருக்கிற விதி பங்கீட்டு விதி தான், அதாவது டிஸ்ட்ரிபியூட்டிவ் லா. வினாவை புரிதல், வெண்படம் வரைதல், சரிபார்த்தல், விடை பகர்தல். இப்ப எல்ஹெச்எஸ் சைடு வாங்க. எல்ஹெச்எஸ் சைடுல பிராக்கெட்ல என்ன இருக்கு? பி இன்டர்செக்ஷன் சி இருக்கு. ஸோ முதல்ல பி இன்டர்செக்ஷன் சியை ஷேட் பண்ணுவோம். ஏ பி சி மூணுமே ஓவர்லாப் ஆகுற மாதிரி வென் டயக்ராம் வரைஞ்சுக்கிறோம். இதை யூனிவர்சல் செட்டுக்கு உள்ள வரைகிறோம். இதுல பிக்கும் சிக்கும் பொதுவா இருக்கக்கூடிய ஏரியா தான் பி இன்டர்செக்ஷன் சி. ஷேட் பண்ணிடலாமா? அடுத்ததா A union B intersection C, இதுதான் முழுமையான லெஃப்ட் ஹேண்ட் சைடு. இப்ப பி இன்டர்செக்ஷன் சியோட ஏ அப்படியே முழுமையா யுனைட் பண்றோம். அப்ப முழு ஏவும் ஷேட் ஆகும், பி இன்டர்செக்ஷன் சியும் சேர்த்து ஷேட் ஆகும். அவ்வளவுதான். சோ இதுதான் முதல் டயக்ராம். ஆர்ஹெச்எஸ் சைட்ல ரெண்டு பிராக்கெட் இருக்கு. A union B, A union C, இது ரெண்டும் பிராக்கெட்ல இருக்கு. முதல்ல ஏயையும் பியையும் யூனியன் பண்ணுவோம். ஏபி ஏரியாவை முழுமையா ஷேட் பண்ணுங்க. ஏ யூனியன் சினா ஏ சி ஏரியாவை முழுமையா ஷேட் பண்ணுங்க. இப்ப A union B intersection A union C கண்டுபிடிக்கணும். இதுதான் முழுமையான ஆர்ஹெச்எஸ். இந்த முழுமையான ஆர்ஹெச்எஸ்க்கு மேல இருக்கிற ரெண்டு படத்தையும் ஓவர்லாப் பண்ணணும். அதாவது பொதுவா இருக்கக்கூடியதை மட்டும் நம்ம எடுக்கணும். ரெண்டுலையும் பொதுவா என்ன இருக்கு? முழுமையான ஏ பொதுவா இருக்கு. அதே நேரத்துல பிக்கும் சிக்கும் பொதுவா இருக்கக்கூடிய ஏரியாவும் பொதுவா இருக்கு. சோ இதுதான் நமக்கு தேவையான ரெண்டாவது டயக்ராம். கம்பேர் பண்ணுங்க முதல் டயக்ராமையும் ரெண்டாவது டயக்ராமையும். ரெண்டு ஈக்குவலா இருக்கா?
So A union B intersection C is equal to A union B intersection A union C என்பது சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அஞ்சாவது வினா. A is a set of elements B, C, E, G, H. B is a set of elements A, C, D, G, I. C is a set of elements A, D, E, G, H. எனில் A difference B intersection C equal to A difference B union A difference C என காட்டுக. வினாவை புரிதல், வெட்டு மற்றும் கன வித்தியாசம் சூத்திரம் அறிதல், மதிப்பு காணல், விடை பகர்தல். A difference B intersection C equal to A difference B union A difference C. இங்க இது ரெண்டும் ஈக்குவல் அப்படின்னு நம்ம காட்ட போறோம். இப்ப L H S சைட்ல முதல்ல நம்ம கண்டுபிடிக்க வேண்டியது என்ன? பிராக்கெட்ல இருக்கிறத தான் கண்டுபிடிக்கணும். B intersection C. So B intersection Cனா பிக்கும் சிக்கும் பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகளை எடுத்து எழுதணும். பியையும் சியையும் எழுதுங்க. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் என்னென்ன இருக்கு? A, D, G. இத ஒரு செட்ல போட்டுருங்க. அதுதான் B intersection C. L H S முழுமையா கண்டுபிடிக்கணும்னா A difference B intersection C. இப்ப A முதல்ல இருக்கணும், B intersection C ரெண்டாவது இருக்கணும். இப்ப டிஃபரன்ஸ் கண்டுபிடிக்கணும். ரெண்டுக்கும் பொதுவா இருக்கக்கூடிய உறுப்புகளை முதல் செட்ல கேன்சல் பண்ணிட்டு மிச்சம் என்ன இருக்கோ அதை எழுதணும். ஸோ முதல் செட்ல பொதுவா இருக்கக்கூடிய உறுப்பு ஜியை கேன்சல் பண்ணிட்டோம்னா முதல் செட்ல மீதம் இருக்கிறது B C E H. So A difference B intersection C is a set of elements B, C, E and H. இத சமன்பாடு ஒன்னுன்னு வச்சுக்கோங்க. R H S கண்டுபிடிக்க போறோம். இதுல பிராக்கெட்ல இருக்கிறது என்ன? A difference பியும் A difference சியும் இருக்கு. இது ரெண்டையும் முதல்ல கண்டுபிடிக்க போறோம். A difference B, ஏயும் பியையும் எழுதுங்க. பொதுவாக இருக்கக்கூடிய உறுப்புகள் சி, ஜி ரெண்டையும் கேன்சல் பண்ணியாச்சு. இப்ப முதல் செட்ல மிச்சம் இருக்கிறது B E H. அடுத்ததா A difference C கண்டுபிடிக்கிறோம். A முதல்ல, C ரெண்டாவது. பொது உறுப்புகள் E G H ஏல கேன்சல் பண்றோம். மிச்சம் இருக்கிறது B and C.
இப்ப முழுமையான ஆர்ஹெச்எஸ் வேணும்னா கண்டுபிடிச்ச A difference B யையும் A difference C யையும் யூனியன் பண்ணணும். பொதுவா இருக்கக்கூடிய B யை ஒரு தடவையும் மீதமுள்ளவைகளை அப்படியே இணைத்தும் எழுதணும். இதை ரெண்டாவது சமன்பாடுன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு சமன்பாடுகளையும் இப்ப கம்பேர் பண்ணுங்க. ஈக்குவலா இருக்கா? ஈக்குவலா இருக்கு. So L H S is equal to R H S. இதை வென் டயக்ராம் மூலமாகவும் நம்ம செய்ய முடியும். A difference B intersection C is equal to A difference B union A difference C என்பது சரிபார்க்கப்பட்டது. புரிஞ்சுக்கிட்டீங்களா? அடுத்த வகுப்புல சந்திக்கலாமா?